எனதன்பு ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. கடகம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்குதுங்க. நீங்கள் தேவையான பணம் கையில் இருக்குங்க. இளைய சகோதரர் கேட்கும் உதவிகளை செய்வீங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்குங்க. சிலருக்கு முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம், அவர்களால் தொடர் ஆதாயமும் கிடைக்குங்க. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகுங்க. அலுவலகத்தில் அதிகாரியின் பாராட்டுக்கள் மனதுக்கு உற்சாகம் தருங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. பங்குதாரர்களால் ஆதாயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. கடகம் ராசி புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்த பொருள் சேர்க்கை உண்டாகுங்க. கடகம் ராசி பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய நீங்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லதுங்க. கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய நீங்கள் தெய்வ பணிகளில் ஈடுபடுவது வாய்ப்பு உண்டாகுங்க. கடக ராசிக்காரர்களாகிய நீங்கள் உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடுங்க. உத்தியோகஸ்தாரர்கள் புத்திய சாதுரியமாக மேல் அதிகாரிகள் கொடுத்தல் வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்குங்க. பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு காரியங்களில் இருந்த பின்னடைவு நீங்குங்க. எதிர்பார்த்த பணவரவு கிடைக்குங்க. அரசியல்வாதிகள் விட நீங்கள் சாதித்து காட்டுவீங்க. கலைத்துறையினர்களுக்கு படைப்புகளால் அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பீங்க. மாணவர்களுக்கு புத்தி சாதுரியமாக வெளிப்படுத்துவீங்க. கல்வியிலிருந்து வந்த தேய்வு நீங்குங்க. கடகம் ராசி புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களாகிய நீங்கள் இந்த மாதம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. இந்த விஷயமால் இருந்தாலும் முடிவு எடுத்து நீங்கள் செயல்படுவது நல்லதுங்க. மனதில் குழப்ப நிலை நீடிக்குங்க. மறைந்தும் எதிரிகளால் தொல்லை ஏற்பட்டாலும் அவர்களால் பெரிய பாதிப்புகள் ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. கடகம் ராசி புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய நீங்கள் இந்த மாதம் கடுமையான உழைத்தால் மட்டுமே வெற்றியை குவிக்க முடியுங்க. கணவன் மனைவி உறவு விரிசல் காணுங்க. பணம் பற்றாக்குறையால் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் போகுங்க. இதனால் குடும்பத்தினரின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடுங்க. உங்கள் ஆரோக்கியம் படுத்தி கொண்டிருக்குங்க. மருத்துவ செலவு அதிகரிக்குங்க. கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய நீங்கள் இந்த மாதம் உறவுகள் பகையாகுவாருங்க. எதிரிகளின் திட்டம் உங்களை வேதனைக்குள்ளாக்குங்க. அலுவலக வேலையில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளின் தொல்லை நீங்குங்க. உங்களிடம் குறை கண்டுபிடித்து உங்களுக்கு தண்டனை தருவாருங்க. வேண்டாம் இடமாற்றம் வருங்க. உடன் வேலை செய்பவர்களின் ஒத்துழைப்பு இல்லாமல் போகுங்க. இன்று கடக ராசிக்காரர்கள் தங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான ஆற்றலை தூண்டுகிறீங்க. உறவுகளை ஆழப்படுத்தவும் உங்கள் தொழில் இலக்குகளை நோக்கி முன்னேறுவதும் உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடுங்க. வாழ்க்கையில் புதிய அனுபவங்கள் எதிர்பாராத வழிகளில் வரக்கூடும் என்பதால் திறந்த மனதை வைத்துக்கொள்ளுங்க. சமநிலையை பேணுங்க. உங்களுக்கு சுற்றியுள்ள சூழ்நிலை நேர்மறையாக வைத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்குதுங்க. கடகம் ராசிக்காரர்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்படலாங்க. நீங்கள் தனிமையில் இருந்தாலும் சரி அல்லது உறவில் இருந்தாலும் சரி, புதிய சந்திப்புகள் மகிழ்ச்சியை தருங்க. தொடர்பு கொள்வது மிகவும் முக்கியம். எனவே உங்கள் உணர்வுகளை நேர்மையாக வெளிப்படுத்துங்க. உங்கள் துணையின் தேவைகளை கவனமாக கேளுங்க. உங்கள் மதிப்புகளுடன் பொருந்தக்கூடிய நபர்களை சந்தித்து ஒற்றையர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். சிறிய அறிகுறிகளுக்கு கவனம் செலுத்துங்க. ஒருவருக்கொருவர் ஆர்வம் அதிகரிப்பது உங்கள் உறவை வலுப்படுத்துங்க. மத மற்றும் ஆன்மீக நலன்களை பின்பற்ற இன்று நல்ல நாளுங்க. இன்று நீங்கள் மது போன்ற போதைப் பொருட்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாங்க. இல்லையெனில் போதை விலை இந்த பொருட்கள் தொலைந்து போகக்கூடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு பரிசளிக்கும் விழாவுக்காக அழைப்புதல் மகிழ்ச்சிக்காக காரணங்களாக இருக்கலாங்க. குழந்தைகள் உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற வாழ்வதால் உங்களின் கனவு நனவாகும் தருணமாக இருக்குதுங்க. சில இயற்கை அழகால் இன்று மயங்க போறீங்க. வேலையை நீங்கள் அணுகும் முறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடுங்க. அதனால் உங்கள் வேலையில் தரம் உயரும் நாளாகவும், வீட்டு வேலைகளை முடித்த பிறகு இந்த ராசியின் இல்லத்தரசிகள் இன்று இலவச நேரங்களில் டிவி அல்லது மொபைலில் ஒரு திரைப்படத்தை பார்க்கலாங்க. இன்று உங்கள் துணையுடன் மிக அன்பாகவும் பேசி மகிழ்வீங்க. கடக ராசியின் அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தோம்னா ஆரஞ்சு மற்றும் தங்கங்க. கடக ராசி புனர்பூசம் 4ஆம் பாதம் புனர்பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய நீங்கள் சந்திரனை ராசிநாதனாக கொண்ட கடகம் ராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கீங்க. இந்த ஆண்டு செல்வ செழிப்போடு செல்வங்களை உங்களுக்கு அள்ளித்தரும் நாளாக இருக்குதுங்க. அனைத்து காரியங்களிலும் சராசரிக்கு கூடுதலாக வெற்றி காண்பீங்க. சேமிப்புகள் ஆதாயம் தரும் விஷயங்களில் முதலீடு செய்வீங்க. திட்டமிட்டு சரியான செயலாற்றுவீங்க. கடினமாக உழைத்து லாபம் அடைவீங்க. மனதை ஒருமுகப்படுத்தி ஆற்றல் உள்ளவராக நீங்கள் இருக்கீங்க. கடகம் ராசியுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, உங்கள் பேச்சில் வசீகரமும் இனிமையும் வேதங்கள் ரகசியங்களும் கலந்து இருக்குங்க. சமூகத்தில் உயர்ந்தவர்கள் மத்தியில் புதியதோர் மரியாதையும் வரவேற்பும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. தாயின் உடல் நலத்திற்கு சிறு சிறு தொந்தரவுகள் உண்டாகி நல்ல பராமரிப்பின் காரணமாய் உடல் நலம் பெறுங்க. பூர்வீக புண்ணிய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. வெகுகாலம் தீராத பிரச்சனைகள் தருங்க. கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையின் சீராத நிலையை காணப்படும். உறவினர்கள் உங்களுடன் உதவிகளை பெற வருவாருங்க. நடைமுறை செயல்பாடுகளை அறிந்து அதற்கேற்று உதவுவீங்க. திருமண வாய்ப்புக்காக காத்திருப்பவர்கள் உறவினர்கள் சார்ந்த வகையில் சில தடைகள் வந்து விலகுங்க. வெளிநாடு சென்று திரும்பும் யோகம் அதிகம் உண்டுங்க. உடல் உள்ளத்தில் நலம் ஆரோக்கியமாக இருக்குங்க. பிள்ளைகள் சார்ந்த வகையில் வீண் செலவுகளை செய்யும் நிலை உருவாகி பின்னர் நீங்கிவிடுங்க. குடும்ப ஒற்றுமையின் குழப்பங்கள் ஏற்பட்டு பின்பு சரியாகுங்க. கடகம் ராசி காரர்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குன்னா, பொருளாதாரம் மிகவும் சீராக இருக்குங்க. கடன் பிரச்சனை அனைத்தும் தீருங்க. பணப்பிரச்சனை தீர்வதற்காக வழிகள் ஏற்படுங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் தேக்க நிலை மாறுங்க. கடகம் ராசி பெண்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னா, பெண்கள் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொண்டு தொழில் மேன்மை பெறுவாருங்க. குறிப்பாக ஆடை வடிவமைப்பு, உணவு பண்டங்கள் தயாரிப்பு, அழகு சாதன பொருட்கள் விற்பவர்கள் நிறைவாக பொருளாதாரம் பெறுவீங்க. திருமண வாய்ப்புக்காக காத்திருக்கும் பெண்களுக்கு சரியான வரன் அமையுங்க. குறித்த நேரத்தில் தடைகள் விலகிவிடுங்க. திருமண பெண்கள் கணவனுடன் இருந்து வந்த மனபேதங்கள் விலகுங்க. கடகராசியில் பிறந்த நீங்கள் உத்தியோகம் எப்படி இருக்குன்னா, குடும்பத்தினருக்கு மகிழ்ச்சியான சுப மாங்கல்ய செலவுகள் செய்யும் வாய்ப்பு உருவாகுங்க. உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் நிறைந்த வகையில் கிடைக்குங்க. நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவர்களால் வேத வாக்காக கருதப்படுங்க. உங்களுக்கு நற்செயல்களால் புகழ் உண்டாகுங்க. ஊழியர்களால் அதிகமாக நேசிக்கப்படும் சூழ்நிலையும் உருவாகுங்க. வீடு மனை வாகன வகையில் நல்ல லாப பலன்கள் நடந்து மகிழ்விக்குங்க. பிள்ளைகள் அதிகப்படியான பணம் செலவழிக்கும் வாய்ப்புகளும் அதனால் தந்தை மகன் உறவு முறையில் சிறிது மனக்குறைவுகளும் உண்டாகி விலகுங்க. எதிரிகளால் இருந்த இன்னல்கள் மாறி மனம் நிம்மதி பெறுங்க. உடல் ஆரோக்கியமும் உயர்ந்திருக்குங்க. தந்தை வழியில் உள்ள சொத்துக்கள் ஆதாய பலன்களை தருங்க. பார்க்கும் உத்தியோகத்தில் முழு தன்னிறைவும் பாராட்டும் கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.